ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் ரெடி ஆகிட்டு நிற்கோம். டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டு போ போக போகிறோம். போய் கருடா மாலுக்கு போக போகிறோம். அங்கே போயிடுச்சு என்னென்ன நம்ம பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். பிள்ளைகளுக்கு வந்து
Jumping jumping ball jumping ball.
ஆமாம், ஜம்பிளிங் பால்லாம் விளையாட போகிறாங்க. ஸோ அதுக்காண்டி ரெடி ஆகிட்டு இருக்கோம். அங்கே போய் பார்க்கலாம்.
வாங்க.
இப்போ நம்ம வந்தாச்சுங்க. இதுதான் கருடா மால். இது எங்கே இருக்குன்னா பெங்களூரில் இருக்குது. ஸோ ஒரு ஒன் டைம் வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
அப்படியா?
இப்போ நம்ம கீழே தான் இருக்கோம். இப்போ நம்ம ஃபோர்த் ஃப்ளோர் போகணும். சரி, நம்ம போகலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே போயிட்டே இருக்கோம். உங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும்னா மால்லே ட்ரெஸ் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து காஸ்ட்லியாக இருக்கும் கொஞ்சம். வந்து நம்ம வெளியே வாங்குறதுக்குன்னா இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ட்ரெஸ்ஸு, செப்பல்ஸு, ரிங்கு, அந்த மாதிரி ஐட்டங்கள்ஸு, ஃபோனு, மொபைல்ஸு, லேப்டாப்பு எல்லாமே இங்கேயே இருக்குது. சாக்லேட் ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. வேணுங்கிறவங்க இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி, வெளியே விடவும் கொஞ்சம் காஸ்ட்லி இல்லை, நிறையவே காஸ்ட்லி தான். ஆனால் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஐட்டம்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து விசிட் பண்ணுங்கள், ரொம்ப ஜாலியாக இருக்கும். நாங்கள் வீக்லி ஒன் டைம் இந்த மாதிரி தான் இப்போ எங்கேயாச்சும் போயிட்டு வருவோம். இப்போ மேலே வந்தாச்சுங்க.
பாத்தியா விளையாடுறது
இப்போ நம்ம மேலே வந்த கையோட வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரி போட வேண்டியிருக்கும்.
போ போ ஃப்ரண்ட்ல.
அப்புறம் வந்து சாக்ஸு வந்து விளையாடும் போது அவங்க ஜருங்கி வந்து ஸ்லிப்பாகி விழுந்துடக்கூடாதுன்னு ஒரு சாக்ஸு கொடுப்பாங்க க்ரிப்புக்காண்டி. ஸோ அதுக்கு நம்ம பே பண்ணி விட்டுருக்கோம் ஹண்ட்ரட் ருபீஸு. இப்போ விளையாடணும்னா டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கொண்டு வந்தால் தான் விளையாட முடியும். நம்மளுக்கு தனியாக, கிட்ஸுக்கு தனியாக இருக்கும். ஸோ இது வந்து கிட்ஸ் ஏரியா, நம்மளுக்கு தனியாக இருக்குது. இப்போ நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்கலாம் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. சேர்ஸ் எல்லாம் உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ பர்த்டே பார்ட்டி பண்ணுறவங்க கூட இங்கே வந்து பர்த்டே பார்ட்டி பண்ணுவாங்க. இதான் நம்மளுக்குள்ள ஏரியா. ஜம்பிளிங் எல்லாம் பண்ணணும். ஆனால் அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. சும்மா திரும்ப ஏனோ தானோன்னு வந்து ஜம்பிளிங் பண்ணிங்கன்னா கீழே விழுந்துருவீங்க. இதான் பர்த்டே பண்ணிகிட்ருக்காங்க. யாரெல்லாம் பர்த்டே இருக்கோ அவங்க வந்து இங்கே பண்ணிக்கலாம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். இதில் வந்து ஃபுட்பாலு, ஜம்பிளிங்கு, ஸ்லைடு எல்லாமே இருக்குது. நீங்கள் அங்கே தூரமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ வந்து இவர் என்ட்ரி பண்ணிகிட்டு இருக்காரு. பே நம்ம ச அமௌண்ட்டு பே பண்ணணுன்னா அங்கே போய் பே பண்ணணும். இப்போ வந்து என்ட்ரி மட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாப்பா வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேங்க. ஸோ உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாப்பாங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அவளை ஃபஸ்ட்டு இதில் உட்கார வச்சோன்னே பயந்துட்டா, கையை பிடிச்சிக்கோன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அது முடித்த கையோட பக்கத்துலேருந்து அது அடுத்தது விளையாட போயிட்டா. ஸோ அங்கேயும் வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. எல்லாமே விளையாட வச்சோம். ஆனால் பாதி கிளிப்பிங்ஸ் இல்லாதனால நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். நான் டெலீட் பண்ண தெரியாமல் டெலீட் ஆகிட்டு, ஸோ அதனால் போட முடியல. நிறைய விளையாடுறதுக்கு இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள்.
அது முடித்த கையோட இங்கே வந்துட்டாங்க விளையாடுறதுக்கு பாலில். இப்போ வந்து பால் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஹோல் வழியாக அந்த பாலை தூக்கி போட்டால் மேலே அது வந்து கலெக்ட் ஆகும். அந்த பா அந்த ஹோ இதில் பாக்ஸில் கலெக்ட் ஆகி ஃபுல்லாக நிறைஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக அதே ஓப்பன் ஆகி கீழே வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாப்பா தான் கொஞ்சம் பயந்து பயந்து விளாண்டுட்டு இருக்கா ஃபஸ்ட் டைம்னால. ஸோ அதுக்கப்புறம் சாண்டு விளாண்டாங்க. விளாண்டுட்டு கொஞ்சம் நேரம் வெளியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.